E-Learners Hub Private Limited அல்லது E-Learners Hub Online Institute ஆக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனம் கடந்த பல வருடங்களாக உயர்கல்வித்துறையிலே பல்வேறு பிரிவுகளை, பல்வேறு துறைகளை, கற்கை நெறிகளை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற இலங்கையின் மிக முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கு. இதனை அடையாளப்படுத்தலாம். இந்த E-Learners Hub Online Institute ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து நானும் அதில் ஒரு பங்காளியாக இருந்து வருகின்றேன் என்பது அல்லாஹுடைய கிருபையால் நானும் இருந்து வருகின்றேன் என்பது எனக்கும் ஒரு சந்தோஷமான விடயம் என்பதோடு, இந்த ஆன்லைன் இன்ஸ்டிடியூட்ல உங்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகள் அல்லது உங்களுக்கு பெற முடியுமான பெனிஃபிட்ஸ் என்ன என்றதை பார்க்கிற நேரம், பாலர் வகுப்பு முதல் பல்கலைக்கழகத்தையும் தாண்டி தொழில் முனைவோருக்கான வழிகாட்டல் வரைக்குமாக இந்த இன்ஸ்டிடியூட்ல உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான கற்கை நெறிகளையும் ஆன்லைன் மூலமாக பெற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அண்மை காலங்களிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வகுப்பு தான் சிறுவர்களுக்கான, குழந்தைகளுக்கான தஜ்வீத் வகுப்பு, குழந்தைகளுக்கான குர்ஆன் ஓதுதல் பயிற்சி முகாம், பயிற்சி வகுப்பு ஒன்று இங்கே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை அந்த பாலர் வகுப்பிலிருந்து ஆரம்பிக்கின்ற அந்த அந்த கற்கை நெறிகள் பாடசாலை மட்டங்களில் உள்ள உயர்தரம், சாதாரண தரம் போன்ற வகுப்புகளுக்கும் அங்கே கற்கை நெறிகள் காணப்படுகின்றன. பாடசாலை பாடங்கள் அங்கே கற்பிக்கப்படுகின்றன. அதே போல பல்கலைக்கழகம் உயர்தரத்திலே இன்டர்னலாக யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகாதவங்களுக்கு எக்ஸ்டர்னல் டிகிரி வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக இந்த E-Learners Hub Institute இருந்து வருகின்றது. குறிப்பாக பேராதனை பல்கலைக்கழகத்தோடு இணைந்து இந்த வெளிவாரி கற்கை நெறியை மிகச்சிறப்பாக பல ஆண்டு பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதை பார்க்கலாம். கடந்த இறுதியாக வெளியாகிய பரீட்சை பெறுபவர்களிலே, பேராதனை பல்கலைக்கழகத்தின் பரீட்சை பெறுபவர்களிலே அதிகமான மாணவர்களை சித்தி அடைய செய்த நிறுவனம் என்ற பெருமை இந்த online institute E-Learners Hub online institute இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் உங்களுடைய பட்டப்படிப்பை முடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டியது தொழில். எனவே உங்களுடைய தொழிலுக்கான அடிப்படை தேர்ச்சிகளை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு உயர்ந்த பதவிகளுக்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு ஐஇஎல்டிஎஸ் என்கின்ற அந்த தகைமை தேவை. ஆங்கில மொழிப்புலமை தகைமை உங்களுக்கு தேவை. அந்த ஆங்கில மொழிப்புலமை தகைமையை கடந்த காலங்களிலே நாங்கள் அதாவது கொரோனாவுக்கு முற்பட்ட காலங்களிலே கட பல இடங்களுக்கு அடை அலைந்து திரிந்து பெற்ற அந்த கல்வியை எங்களுடைய வீடுகளில் இருந்து கொண்டே எங்களுக்கு இலகுவான நேரங்களில் கற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகளை செய்து தருகின்றனர். அதே போன்று அண்மை காலமாக ஜப்பானுக்கான விசா அல்லது ஜப்பானுக்கான நுழைவுகள் அதிகம் வழங்கப்பட்டு வருகின்றது. எனவே ஜப்பான் மொழியை கற்றுக் கொடுப்பதற்கான இங்க கற்கை நெறிகளும் இங்கே அதிகமாக காணப்படுகிறது. அதே போன்று மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை செய்கின்ற இலங்கை அல்லது அரபு மொழியை தெரியாதவர்களுக்கான அரபு மொழி கற்கை நெறியும் இங்கே நடாத்தப்பட்டு வருகின்றது. அவ்வாறான கற்கை நெறிகளில் ஒரு ஆரம்ப கட்டமாகத்தான் இஸ்லாமிய வங்கி மற்றும் நிதியியல் முறைமை, இஸ்லாமிக் பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் என்கின்ற இந்த கற்கை நெறியும் சான்றிதழ் கற்கை நெறியாக இன்று ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இன்று முதல் இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ச்சியாக நான்கு அல்லது ஐந்து மாதங்களுக்கு இது நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய E-Learners Hub online online institute நிறுவன உரிமையாளர், அவருடைய டிரெக்டர் அர்ஹம் சார் அவர்களுக்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்தது இந்த நிறுவனத்தில் உள்ள மிக முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு கேட்டா, நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய பகுதிகளிலே சில நேரம் உங்களுக்கு மழை காரணமாக அல்லது உங்களுடைய போன்ல பேலன்ஸ் இல்லாம ஏதோ ஒரு வகையில நெட்வொர்க்ல ப்ராப்ளம் ஏற்படும். அவ்வாறு ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு அந்த வகுப்பில் இணைந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எப்படின்னு கேட்டா, L M S learning management system என்கின்ற அந்த சிஸ்டத்தின் ஊடாக நேரலையாக வழங்கப்படுகின்ற அனைத்து விரிவுரைகளும் காணொளிகளாக பதிவு செய்யப்பட்டு வீடியோ ரெக்கார்டிங் செய்யப்பட்டு அந்த வீடியோ ரெக்கார்டிங் உங்களுக்கு நேரடியாக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வழங்கப்படும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான நுழைவு கணக்கு, அதாவது அக்கௌண்ட் லாகின் அக்கௌண்ட்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுடைய லாகின் அக்கௌண்ட்ஸின் ஊடாக நீங்கள் லொக் ஆகின்ற பொழுது, நுழைவு நுழைகின்ற பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வீடியோ, ஆடியோ மற்றும் டாக்குமெண்ட்ஸ், பிடிஎஃப்ஓ அல்லது பிரசன்டேஷனோ இங்கே வழங்கப்படுகின்ற அனைத்து டாக்குமெண்ட்ஸும் ஹேண்ட் அவுட்ஸும் உங்களுக்கு பெற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. இவ்வாறான வசதி வாய்ப்புகளை செய்து தருகின்ற இலங்கையின் முன்னணி நிகழ்நிலை கல்வி அல்லது தொலைத்தொடர் கல்வி நிறுவனமாக செயல்படுகின்ற ஒரு நிறுவனம் தான் E-Learners Hub. எனவே அந்த நிறுவனம் பற்றிய அந்த அறிமுகத்தை வழங்கி கொண்டு நாங்கள் எங்களுடைய இன்றைய செஷனுக்கு நாங்கள் போவோம். மிகச் சுருக்கமான ஒரு அறிமுகத்தோடு நாங்கள் இன்றைய அறிமுக வகுப்பை நாங்கள் பார்ப்போம்.